ஒரு அலைவுறும் LC சுற்றில் மின்தூண்டியின் மதிப்பு 1.6 மில்லி ஹென்றி மற்றும் மின்தேக்கியின் மதிப்பு 4 மைக்ரோஃபாரட். மின்தேக்கியின் பெரும மின்னோட்ட மதிப்பு 4 × 10⁻⁶ கூலும் எனில் பெரும மின்னோட்டம் கேட்டிருக்காங்க. பெரும மின்னோட்டம் I is equal to Q by square root of LCங்கிறது தான் அதுக்கான சமன்பாடு. கியூட மதிப்பு 4 × 10⁻⁶ கூலும் எழுதிட்டு இருக்கோம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் எல்லோட மதிப்பு 1.6 மில்லி ஹென்றினா அதை 10⁻³ போடுறோம். 1.6 × 10⁻³ ஹென்றி. சியோட மதிப்பு 4 மைக்ரோஃபேரட்னா 4 × 10⁻⁶ ஃபேரட். 1.6 4 எடுக்கணும்னா 6.4 வரும். இப்போ 6.4 வந்து 64 10⁻¹னு எழுதணும்னா 10⁻¹ இதோட சேர்ந்தா 10⁻⁴, இதோட 10⁻⁶ சேரும் பொழுது அடிமானம் சமமாக இருந்து அடுக்க கூட்டும் பொழுது 10 மைனஸ் 10ன்னு வந்தது. ரூட் 64 எவ்வளவு? 8. இப்போ ரூட் 10 பவர் மைனஸ் 10ங்கிறது வந்து 10 மைனஸ் 5. அப்போ இதையும் இதையும் அடித்தோன்னா எங்களுக்கு என்னது? இங்கே 1/2ன்னு வரும். 1/2 எப்படி எழுதலாம்? 0.5 எழுதலாம். இங்கே 10 மைனஸ் 5 மேலே போனால் 10 ப்ளஸ் 5 ஆகும். இப்போ 10 மைனஸ் 1 1ன்னு வரும். அது 0.05 வந்துருச்சா? அப்போ இதில் 10ஆல் போய் 10ஆல் ஊற்றுனா 10ஆல், அதாவது 0.5 எப்படி 05 எப்படி எழுதலாம்னா 5 × 10 மைனஸ் 2 எழுதலாம். 10ஆல் பெருக்கி 10ஆல் ஊற்றோம்னா 10ஆல் பெருக்குனா 50 வகுத்தா இந்த 10 1/10 10 மைனஸ் 1 வந்து 10 மைனஸ் 3 ஆயிரும். இப்போ 10 மைனஸ் 3 ஆம்பியர் எப்படி எழுதலாம்? மில்லி ஆம்பியர் எழுதலாம். So 50 milli ampere, option D 50 milli ampere என்பதுதான் சரியான விடை. நன்றி.